உலக நாடுகளின் மத்தியில் இந்தியாவின் எதிர்காலம் இன்றைய தலைமையின் விட்டு கொடுத்து முடிவெடுப்பதில்தான் சிறந்த எதிர்காலமா அல்லது தொடர்ந்து சவால்களை சந்திக்கின்ற எதிர்காலமா என்பதில்தான் இந்தியாவின் தொலைநோக்கு திட்டத்தில் எதிர்காலத்தின் இப்போதைய தலைமையின் முடிவெடுப்பதில்தான் அடங்கியுள்ளது. இந்தியாவிடம் நட்பு ரீதியாக வர்த்தகம் கரம் நீட்டும் அண்டைய நாடுகள் முதல் சுயநல நட்பு என்கின்ற போர்வையில் புகுந்து கொண்டு நல்ல கலாச்சாரம் கூடிய பழமையான இந்தியாவுடன் வர்த்தகம் செய்கிறோம் என்று உலக நாடுகளின் மத்தியில் கழுத்தை நெரிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவது இந்தியாவின் புதிய சாதனைகளின் அத்தியாயத்தை காலம் தாமதிக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே தோல்வியில்தான் வெற்றி பாதை சிறந்து விளங்கும். துவக்குவது காலத்தின் கட்டாயம். தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானை கூட வெற்றியாளர்களாக அறிவிக்கக்கூடியவர்கள் தான் இப்பொழுது இருக்கும் உலக தலைவர்கள். இதற்கும் ஒரு எடுத்துக்காட்டான உதாரணம் இந்தியாவின் பகல்காம் தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டது. அதற்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தானின் முதுகெலும்பை முறித்தெடுத்தது. அதற்கு பரிகாரமாக உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு கௌரவ பதவி, ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பதவி வழங்கப்பட்டது. இதுதான் இந்தியாவை சுற்றியுள்ள உலக நாடுகளின் அர்ப்பணிப்பு. ஆனால் இந்தியா மட்டும் மனித நேயத்தோடு நடந்து கொள்வது அர்த்தம் அல்ல. இப்பொழுதே நூறு எதிர்கால இந்தியாவை உருவாக்கும் இளைஞர்களை செதுக்கும் பொழுது அதில் பத்து முழுமையான விஞ்ஞானிகளை பெற முடியும். இதில் இன்னும் ஆயிரம் இளைஞர்களை புதுமையாக செதுக்கும் பொழுது நூறு உலகத்தரம் வாய்ந்த இந்திய விஞ்ஞானிகளை உருவாக்க முடியும். இதையே இன்னும் பல மடங்கு உருவாக்கும் பொழுது இந்தியாவின் பேரரசு உலகம் முழுவதும் பறந்து விரிந்திடும். இதுதான் வருங்கால இந்தியாவின் அச்சமின்றி உலக நாடுகளின் மத்தியில் தன்னிறைவு பெற்ற நாடாக அமையும்.